அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. குரு மார்க்கெட்ஸ் நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் உன்னிப்பாக கவனிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பார்ப்போம். The Baldwin Insurance Group, ticker BWIN. இந்த மதிப்பாய்வு மே 25, 2025 இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் குரு மார்க்கெட்ஸ் நிறுவனம் The Baldwin Insurance Group INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபியர் எக்ஸ்சேஞ்ச் 5 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது பிரதிநிதித்துவம் அல்ல. வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 7-. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காண்போம். நிறுவனத்தின் மதிப்பீட்டிற்கு எதிராக -7 புள்ளிகள். The Baldwin Insurance Group நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் The Baldwin Insurance Group INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். The Baldwin Insurance Group 8% இயக்கவியலை காட்டியது. 4.3% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் The Baldwin Insurance Group INC $4.42 billion மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $14 பில்லியன் ஆகும். The Baldwin Insurance Group 32.207% பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவின் தலைவர்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 61 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $11 பில்லியன். The Baldwin Insurance Group 5.374% பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு The Baldwin Insurance Group பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 32.207%.
புத்தக மதிப்பு 5.374%. இது சந்தை மூலதன பங்கை விட 83% குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது -1 புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் 1.578 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 258.7%. நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் 0. துணைப்பிரிவின் சராசரி 562.5 ஆகும். இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -32 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் 262 மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஜனவரி 3. துணைப்பிரிவுக்கான சராசரி 2.8 ஆகும். இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 11% அதிகம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 1420 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விளிம்புநிலை -2.3%, துணைப்பிரிவில் சராசரியாக 0.5%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 2.8%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 70.88% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 120% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 1075 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 2366 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 54.6%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு -7.8 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 4.2 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 85%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு 345 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 839 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 143%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 7.6%, துணைப்பிரிவுக்கான சராசரி 4.2%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 40% அளவை காட்டுகிறது. The Baldwin Insurance Group Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 43%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $38 ஒரு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $47.39 ஆகும். உண்மையான மதிப்பீட்டின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக 25% ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர பகுப்பாய்வின் முடிவுகளின் அடிப்படையில் The Baldwin Insurance Group பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $38 என்ற விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. அகிமின் குறியீடு. லாபம் 33.55 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 42.45 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஜூன் 24, 2025 அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும்.
அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் WTM முக்கிய கொள்முதல் ஆர்டராக இருக்கும். முதன்மை ஆர்டருக்கான வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே கிரகத்தின் சிறந்த பார்வையாளர்கள்.